ஆமாம், நாங்கள் வந்துட்டோம். ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகுங்க. அம்மா உங்களுக்கு பிடிச்ச snacks ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சீக்கிரம் போங்க போங்க. ஏண்டி பேக்கை ஒரு இடத்துல ஒழுங்காக தான் எடுத்து வச்சா என்னடி? வந்த உடனே பெட் மேலே தூக்கி போட்டேன். அப்புறம் தூங்க போகும்போது அதை எங்கேயா தூக்கி போட்டுருவேன். அதுக்கப்புறம் பேக்கை காணோன்னு கிளம்புற நேரத்தில் ஏன் உயிரை வாங்குவேன். ஏன்டி இப்படி பண்ணுற? உன்னால கொஞ்ச நேரம் கூட ஒழுங்காக இருக்கவே முடியாதா? இப்போ இவன் என்ன பண்ணிட்டானே இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கானே தெரியலையே. கிளாஸுக்கு வேற டைம் ஆகுது, அம்மா வேற கூப்பிட்டே இருக்காங்க. நம்ம கூப்பிட்டாலும் இவ காதுல கேட்கவே மாட்டுது. இல்லை கவிதா, ஏய் கவிதா வாடி கிளம்பலாம், மியூசிக் கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. இவ சரிப்பட்டு வரமாட்டா, அம்மாவை கூப்பிட வேண்டியதான். ஏ கவிதா இங்கே பாரு, நான் அம்மாவை கூப்பிட போறேன். நிறுத்திடி, ஆடாத நில்லுடி. இவ வேலைக்கு ஆகவே மாட்டா. அம்மா அம்மா இங்கே பாருங்க, மியூசிக் கிளாஸ் டைம் ஆகுதுன்னு சொன்னா இவ கிளம்பவே மாட்டா. அடியே கவிதா, என்னடி பண்ணிட்டு இருக்க? நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாலே எனக்கு தாண்டி ஒரே பிரச்சனை. எப்போ பார்த்தாலும் அம்மா இதை பண்ணிட்டா, இவ இதை பண்ணிட்டான்னு எப்போ பார்த்தாலும் அம்மா அம்மா அம்மான்னு என்னை கூப்பிட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க. இல்லை கவிதா, நிறுத்துறீ உன் ஆட்டத்தை. இப்போ எதுக்குமா இப்படி கத்திட்டு இருக்கீங்க? இன்னைக்கு மியூசிக் கிளாஸ் கிடையாது. நேற்றே அவங்க சொல்லி தான் அமிச்சாங்க இன்னைக்கு மியூசிக் கிளாஸ் லீவுன்னு. இவ ஒழுங்கா அங்கே வந்து கிளாஸை கவனிச்சா தானே, ஏதோ கடமைக்குன்னு வந்து உட்காந்துட்டு போறா. அதனால அவங்க சொல்கிறது இவ கவனிக்கவே இல்லை. இன்னைக்கு கிளாஸ் லீவு. இப்போ என்ன பண்ணணும்? நான் போய் கொஞ்சம் TV பார்க்கலான்னு இருக்கேன். போட்டோமா? இந்த ஸ்கூலு காலேஜு கண்டுபிடிச்சவங்களுக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். இந்த ரெண்டு விஷயம் மட்டும் இல்லை, இந்த பசங்களை வீட்டில் வச்சுட்டு நம்மளால் சமாளிக்க முடியல. அவளை இவளை அடிக்கிறதும் இவ அவளை அடிக்கிறதும், அச்சோ நம்மளால் தாங்க முடியல இவளுங்க தொல்லை. ஆட கடவுளே, அதுக்குள்ளே அடிச்சுக்கிறாளுங்க போல. எதுக்கு இந்த சின்னவ எப்போ கத்துறான்னு தெரியல. இவளுங்களை வச்சுக்கிட்டு என்னால் ஒரு வேலையும் பண்ண முடியாது. கத்தாத இருங்கடி, வரேன். சும்மா அம்மா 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 அம்மான்னு. உங்களால் கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க முடியாதா? நான் இப்போ நைட்டுக்கு உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு செய்யணுமா வேணாமா? எதுக்குடி சும்மா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அம்மா பாருங்கம்மா, எப்பயுமே எனக்கு TV ரிமோட் கொடுக்கவே மாட்றா. இவளே தான் பார்க்கணுன்றா, இவளுக்கு பிடிச்சதே தான் பார்க்கணுன்றா. அப்புறம் நான் எப்போதாம்மா நான் எனக்கு பிடிச்சதை பார்க்கறது? TV ரிமோட் கொடுக்க சொல்லுங்கம்மா. ஏய் ஏன்டி போய் சொல்கிற? இவ்வளோ நேரம் நீ தானே பார்த்துட்டு இருந்த. அந்த பாட்டு உனக்கும் பிடிக்கும் தானே? உனக்கு பிடிக்குன்றதால தான் நான் வச்சேன். அப்போ உனக்கு பிடிச்சது எனக்கு பிடிச்சது, அதனால நம்ம இப்போ பார்த்தோம். இப்போ எதுக்கு நீ இது ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்க அம்மா கிட்ட? நானே எங்கடி TV பார்த்துட்டு இருக்கேன், நீயும் கூட சேர்ந்து பார்த்துட்டு தானே இருக்க. ஏய் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து TV பார்க்குறதா இருந்தால் TV பாருங்க, இல்லைன்னா TV ஆஃப் பண்ணிட்டு படிக்கடி. ரெண்டு பேரும் மொதல் பக்கத்து பக்கத்தில் உட்காராதீங்க, தள்ளி உட்காருங்க. நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு போய் snacks எடுத்துகிட்டு வரேன். திருப்பி ஏதாவது சண்டை போட்டீங்க இன்னைக்கு அடித்து துவைச்சி எடுத்துருவேன் பார்த்துக்கோங்க. ரெண்டு பேரும் சண்டை போடாமல் உட்காந்து சாப்பிடுங்க. திருப்பி ஏதாவது சண்டை கிண்டை போட்டீங்க பின்னி எடுத்துருவேன் இன்னைக்கு நான்.
இன்னைக்கு French fries அம்மா சூப்பராக பண்ணியிருக்காங்களே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இதை வேகமாக சாப்பிட்ருவோம், அப்போ அவகிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்றலாம். நம்ம ஃபஸ்ட்டு வேகமாக சாப்பிட ஆரம்பிப்போம். ஏய் கவிதா, என் ஃபோனை நான் பேக்லேயே வச்சுட்டேன். நான் போயிட்டு என் ஃபோனை எடுத்துகிட்டு வர போகிறேன். அதுக்குள்ளே என் French ஃப்ரைஸ் எடுத்து தின்றாத. ஏதாவது ஒன்று குறைஞ்சது அவ்வளோதான். அப்புறம் அம்மா கிட்ட சொல்லி நல்லா குமாங்குத்து வாங்க வச்சிருவேன், பார்த்துக்கோ. ஒரு வழியாக அவகிட்ட இருந்து French ஃப்ரைஸ் எடுத்து நம்மளோட இதில் ஃபுல்லாக வச்சாச்சு. வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். அறிவு கெட்ட ஜென்மமே, எதுக்குடி என்னோட French ஃப்ரைஸ் எடுத்த? அம்மா அம்மா இங்கே பாருங்கம்மா, நீங்கள் எனக்கு கொடுத்த French ஃப்ரைஸ் எல்லாம் எடுத்து இவளே தின்னுட்டாமா, வாங்கம்மா இங்கே. ஏன்டி கவிதா, கொஞ்ச நேரம் கூட உன்னால் சும்மா இருக்க முடியாதாடி? ரெண்டு பேருக்கும் அளந்து தானே பிரித்து தானே கொடுத்தேன். நீ எப்பயுமே சீக்கிரம் சாப்பிட்டா அவள்து எடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்குடி அவள்து எடுக்கிற? உனக்கு வேணும்னா என்கிட்ட கேளு. அவள்து எதுக்கு எடுத்து சாப்பிட்டு இப்போ பிரச்சனை பண்ணுற? கொஞ்ச நேரம் கூட உங்களால் சும்மா இருக்கவே முடியாதாடி? அம்மா அடிக்காதீங்கம்மா, அடிக்காதீங்கம்மா, நான் இனிமேட்டு இந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா. அம்மா ப்ளீஸ்மா, என்ன அடிக்காதீங்கம்மா. எருமை எருமை, ஏதாவது சாப்பிட கொடுத்தா நீ சீக்கிரம் சாப்பிடவே மாட்டியா? உன்ன மாதிரி தானே அவளுக்கும் கொடுத்தேன், அவள் சாப்பிடல, அப்படியே ஃபுல்லாக வச்சுருந்தா, அவள் பிடிச்சிருந்தா அப்போ நான் அவள் இதுலேருந்து எடுக்க தான் செய்வா. இது ஒரு பிரச்சனைன்னு வந்து என்கிட்ட சொல்லி இப்போ என்ன அவளை அடிக்கவும் வச்சுட்டேன். உன்னால் முடிஞ்சால் உனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பிடு, இல்லையா அவகிட்டயே கொடுத்துரு. அவள் எடுத்துட்டான்னு வந்து திருப்பி என்கிட்ட சொல்லிட்டு இருக்க சத்தம் போட்டுட்டு இருந்தேன், உனக்கு அடுத்து விளாசிடுவேன் பார்த்துக்கோ. அடுத்த அடி உனக்கு தான். அம்மா அடிச்சிட்டாங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது, ஐயோ வலிக்குது. கவிதா அழாதடி அழாதடி, ஏதோ தெரியாமல் அம்மா கிட்ட சொல்லிட்டேன்டி, அழாதடி அழாதடி கவிதா ப்ளீஸ் டி. அந்த French ஃப்ரைஸ் தானே அம்மா அடிச்சாங்க, அப்போனா உன்னோட French ஃப்ரைஸ் என்கிட்ட கொடு, அப்போ தான் நான் அழாமல் இருப்பேன், இல்லை நான் அழுதுகிட்டே தான் இருப்பேன். சரி சரி இந்தா, நீ ஏன் சாப்பிடு, எனக்கு வேணாம், எனக்கு அந்த கொஞ்சம் இருக்கல அதுவே நீ போதும், நீ சாப்பிடு, அழுவாத சரியா? சரியான பேக்கு, மொத்த French ஃப்ரைஸையும் நம்மக்கிட்டேயே கொடுத்துருச்சு. அம்மா அடித்தது வலிக்கவே இல்லை, சும்மா கொஞ்சம் நடித்தா பைத்தியம் அப்படியே நம்பிடுச்சு. சரி, நமக்கு French ஃப்ரைஸ் அவகிட்ட இருந்து எடுக்கணும்னு நினச்சோம், அவளே கொடுத்துட்டா. சாப்பிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.